அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு தனி மனிதனை சீர்படுத்துவது எது? யோகமா, ஆன்மீகமா, இந்த சமூகமா, அரசியலமைப்பா அப்படிங்கிறத. சமூகமும் அரசியலமைப்பும் ஒன்று தான். இப்போ யோகம் என்றால் சித்தர்களின் மார்க்கம் அப்படி வச்சிங்க. ஆன்மீகம்னா இந்த உருவ வழிபாடை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு வச்சுங்க. இப்படி இந்த மூணு பிரிவாக இருக்குது. இந்த மூணு பிரிவில் இந்த தனி மனிதனை, இந்த மனித கூட்டத்தை பெரிதும் சீர்படுத்துவது எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம இந்த அரசியல் அமைப்பை பற்றி பார்ப்போம். இந்த தனி மனிதனுடைய வாழ்க்கையை இந்த அரசியலமைப்பு என்ன செஞ்சிருக்கிறது? இப்போ இந்த யோகங்கிறது பல்லாயிர கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. இந்த யோகம் இந்த மனிதனுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு? இப்போ இந்த உருவ வழிபாடும் ரொம்ப வருடமாக 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டின கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த மனிதனை என்ன பண்ணியிருக்கு? சீர்படுத்தியிருக்கா இல்லை சீரழிச்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இப்போ இந்த அரசியலமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னால், மனிதர்களை ஆதி காலத்தில் இருந்த மனிதனை சரியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த மனிதன் ஆதி காலத்தில் சரியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். வாழ்ந்து கொண்டிருந்த மனிதனை விஞ்ஞானம் என்ற பேரில் நிறைய விஞ்ஞான முன்னேற்றம் அதிகரித்ததினால் பணம், பொருள் இதோட தன்மையெல்லாம் அதிகரித்து ஒரு அரசியல் அமைப்பு என்று ஒன்று உருவானது. அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் பல ஆட்கள், அரசாங்கம் எல்லாம் அதற்கு பின் உருவாச்சு. இந்த அரசாங்கம் உருவானதனால் இந்த மக்கள் சரியாக வழிநடத்தப்படுகிறார்களா? இந்த அரசியலமைப்புகள்லாம் சரியாக இருக்கா? இல்லை இந்த உருவ வழிபாடு தான், உருவ வழிபாட்டில் நீங்கள் கடவுள் நம்புகிற அந்த சிலைங்கிறது அது சரியாக வழி நடத்தி கொண்டு போயிருக்கா? இல்லை இந்த யோகம் சரியாக வழி நடத்தி கொண்டு போயிருக்கா?
அப்படின்னா, இந்த அரசியல் அமைப்பு உங்களை ஒரு கண்மூடித்தனமான ஒரு வாழ்க்கையோட ஒரு அமைப்புக்கு தான் உங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கு. இது என்ன கண்மூடித்தனமான வாழ்க்கை அமைப்புக்கு உங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த யோகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகம் எல்லாமே உங்களை வந்து இந்த ஆசையை அற்று வாழணும் அப்படின்னு சொல்லுது. யோகம் வந்து ஆசை இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த அரசியலமைப்பு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வெளிநாட்டுக்காரர்களை எல்லாம் நம் இந்தியாக்குள் அனுமதித்து, வியாபாரம் என்ற நோக்கில் இந்தியாக்குள் அனுமதித்து, தேவையற்ற உணவை மக்களிடம் திணிப்பது, தேவையற்ற வாழ்க்கை முறையை இந்த மக்களிடம் திணிப்பது, தேவையற்ற உணவுப் பொருள்களை இந்த மக்களிடம் திணிப்பது. முதலில் இந்த மனிதனுக்கு இந்த அரசியலமைப்பு முதல்ல அவங்களுடைய ஆசையை தூண்டுது, ஆசையை அதிகப்படுத்துது. உங்களுக்கு தேவையான கடன்களை எல்லாம் தனியார் நிறுவனம் மூலம் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. எல்லாமே லோனில் கிடைக்கும். நீங்கள் என்ன வேணுமோ ஆசைப்படலாம், ஆசைப்பட்டதெல்லாம் லோனில் வாங்கிக்கலாம். ஆனால் லோனை வாங்கிட்டு திரும்பி கட்டுறதுக்கு நீங்கள் அவஸ்தைப்படணும், மன உளைச்சலுக்கு ஆளாகணும், பலவிதமான இடர்பாடுகளுக்கு நீங்கள் ஆளாகணும். ஒரு விவசாயத்துக்கு லோனை கொடுத்துட்டு விவசாயம் சரியில்லைன்னொன்னே டிராக்டரை பிடிங்கிட்டு போகிறதும், விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டதும் நீங்கள் நம்ம கண்கூடாக பார்த்த விஷயந்தான். இதெல்லாம் எதோட அடிப்படை அப்படின்னா, இந்த வெளிநாட்டு கம்பெனிகளை உள்ளார விட்டு அவர்கள் மூலயமாக கடன்கள் வழங்கப்பட்டு, கடன்கள் வழங்கப்பட்டவுடன் இவனுடைய ஆசை அதிகரிக்க ஆரம்பித்து விடுகிறது. அவனுக்கு காருக்கு லோனு, வீட்டுக்கு லோனு, பைக்குக்கு லோனு, எல்லாத்துக்குமே லோனு, திருமணம் பண்ணுறதுக்கு லோனு, எல்லாத்துக்கும் கடன். இப்போ இந்த மாதிரி கடனை கொடுக்க ஆரம்பித்த உடனே இவனோட ஆசை வந்து அதிகரிக்குது. ஆசை அதிகரித்த காரணமாக இந்த மனிதன் என்ன பண்ணுறான், எல்லா பொருளையும் வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாமல் மிகுந்த அவஸ்தைப்படுறான். விளம்பரம், தேவையற்ற உணவுப் பொருள்களை நம் நாட்டிற்குள் அனுமதித்து, சைனாக்காரன் உணவு தமிழ்நாட்டுக்கு எதுக்கு, வெள்ளைக்காரன் உணவு நமக்கு எதுக்கு, நம்மளோட உணவு பாரம்பரிய உணவு, கேழ்வரகு, கம்பு, திணை, குதிரைவாலி, இப்படி சிறுதானிய உணவுகள்லாம் நம்மளை சார்ந்தது.
அந்த சிறுதானிய அந்த தானியங்கள் தான் மானாவாரியாக விளையக்கூடிய தானியங்கள். அது வந்து உடம்புக்கு நல்ல சத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய உணவுகள். உங்கள் உடம்பை சரியான கட்டமைப்பில் சொல்கிறாங்க இல்லையா, நல்லா திடாகாரியமாக இருக்கிறதுக்கு அதுதான் உதவும். போலாக இருக்கணும்னா மற்ற உணவுகள்லாம் உங்களுக்கு தேவைப்படும். இப்போ அதெல்லாம் போலான உணவு, அது நம்ம திடமாக இருக்க முடியாது அந்த உணவுகள்லாம். அது வந்து உப்பும், அந்த பொருள்லாம் எப்படி வந்து உப்புதோ அதை மாதிரி உப்பும் உடம்பு உப்பி கடைசியில் ரொம்ப மெலிஞ்சு போயிடும், அதை சரியாக சாப்பிடலை அப்படின்னா. அப்படிப்பட்ட உணவு கலாச்சாரத்தை கொண்டு வந்து திணிச்சு அந்த உணவு முறைக்கெல்லாம் நீங்கள் மாறிட்டீங்க. பெரியவங்க மாறினதில் பிரச்சனை இல்லை, குழந்தைங்கள் மாறினதில் தான் இங்கே பெரிய பிரச்சனை. எல்லா காய்கறிகளுமே உப்பிக்கிட்டு நிற்கிது. தற்கொலையோட செல்லை எடுத்து அந்த இதுக்கு காய்கறிக்கு போட்டுட்டாங்க. அப்போ எல்லாமே உப்பிக்கிட்டு நிற்கிது. அதை சாப்பிட்டா நம்மளும் உப்பிட்டு தான் நிற்போம். அப்போ இங்கே தரமான காய்கறிகளோ தரமான உணவுப் பொருள்களோ இங்கே இல்லை. பஞ்சம் வரப்ப இந்த மைதா மாவு பரோட்டா அப்படின்னு ஒன்று வந்தது பஞ்சத்தை போக்குறதுக்காக. இப்போ என்ன பஞ்சமாவாக இருக்குது இந்த தமிழ்நாட்டில்? நல்ல செழிப்பாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நகரத்தை ஒட்டி ஏகப்பட்ட கிராமங்கள், விளைநிலங்கள் விதைக்கப்படாமல் தரிசாக கிடைக்குது. அந்த அளவுக்கு விவசாயம் சரியில்லாமல் போயிடுச்சு. இப்படிப்பட்ட தரிசு நிலங்களை எல்லாம் உழுது நீங்கள் வந்து இந்த தானியங்கள் எல்லாம் பயிரிடலாம். அதை விட்டுட்டு தரிசு நிலமாக கிடக்குது. அதற்கெல்லாம் இந்த அரசியலமைப்பு உதவணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து நிறையா தொழிற்சாலைகள் கொண்டு வருவதன் மூலம் தொழில்கள் முன்னேறும். ஆனால் இங்கே இயற்கை வளங்கள் அழிக்கப்படும் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து உங்களுடைய பணப்பெருக்கம், பொருளாதாரம் மேம்படும். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற கலாச்சாரம், ஆரோக்கியம், உங்கள்கிட்ட இருக்கிற நிம்மதி எல்லாமே போயிடும். அதுக்கு பதிலாக என்ன இருக்கும்? மன உளைச்சல் இருக்கும், வியாதி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சரியான சூழ்நிலையிலேயே உங்களோட மனம் இருக்காது. அதை மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இங்கே மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக இங்கே வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. மூட பழக்க வழக்கங்களில் இந்த மக்கள் கூட்டம் இருக்கு இல்லையா, மூட பழக்க வழக்கங்களில் இந்த மக்கள் கூட்டம் மூழ்கி கிடக்குறாங்க. இந்த மூட பழக்க வழக்கங்கள் திணிக்கப்பட்டு இருக்கு. யாரோ ஒருவன் எங்கிருந்தோ ஆற்றுக்கு அந்த பக்கம் இருந்தவன், ஆற்றுச்சமவெளி பகுதியில் அந்த பக்கம் இருந்தவன் இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் திணிச்சு உங்களுடைய மனசையும் உங்களுடைய மூளையையும் சலவை செய்து உங்களுக்குள் நிறைய கலாச்சாரங்களை அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா திணிச்சிட்டான். அது உங்களோட மூளையும் மனசும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து உங்களால் விடுபடவே முடியாது. அப்படிதான் இந்த உணவுப் பொருள்களும் இந்த ஆடம்பர வாழ்க்கைகளும் உங்களுக்குள் திணிக்கப்பட்டு விட்டன. இதிலேருந்து உங்களை மீட்டெடுப்பது என்பது ஒரு புரியாத புதிராக உள்ளது. எப்படி மீட்டெடுப்பது? இந்த மனித கூட்டத்தை அப்புறமா காப்பாற்றலாம். இந்த தமிழகத்தில் இருக்கும் இந்த மனிதர்களை எப்படி காப்பாற்றுவது, எப்படி இவர்களை நம் விடுவிப்பது என்று ஒன்றும் புரியாமல் மிகவும் குழப்ப நிலையில் இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒட்டுமொத்த மனித கூட்டமும் தமிழ்நாட்டில் ஒன்றா சேர மாட்டேங்குது. ஒரு தெருவில் ஒன்றா சேர மாட்றான், ஒரு ஊருக்காரன் ஒழுங்காக ஒன்றா சேர மாட்றான். ஜாதியாக, மதமாக, இனமாக, இந்த ஆன்மீகமாக பிரிஞ்சு கிடக்கிறான். இப்போ இதையும் சேர்த்துக்கணும், ஆன்மீகத்தையும் நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த ஆன்மீகத்தில் ரெண்டு பிரிவு இருக்குது. யோகம்ன்ற ஒரு பிரிவு இருக்குது, சிலை வழிபாடுன்ற ஒரு பிரிவு இருக்குது. இப்படி பலவிதமாக இங்கே வந்து பிரிஞ்சு கிடக்குறான். இப்போ வந்து இந்த அரசியலமைப்பு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் புகுத்தி உங்களுடைய நிம்மதி நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா குலைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக சொல்லலாம். நம்ம சின்ன சின்ன வீடியோவாக நிறைய விஷயங்கள் நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கோம். எப்படி எப்படிலாம் நம்மளோட நாடு இருக்குது, என்ன நிர்பந்தத்தில் இருக்குது, நம்ம என்ன நிர்பந்தத்தில் இருக்கோம், எதிர்காலத்தில் என்னென்ன நடக்க போகுது, இதெல்லாம் சின்ன சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஆனால் இன்றைய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னால், நம்மளிடம் இருக்கும் ஒரே தவறு என்று என்னவென்று கேட்டீர்களேனால் ஒற்றுமையின்மை. நம்ம இங்கே ஒற்றுமையாகவே இல்லை. யார் சொல்வதையும் நாம் வந்து கேட்பதாக இல்லை. சரியான ஆளா தவறான ஆளா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே இங்கே பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. இந்த போலி குருமார்களின் கூட்டம் வேற இதில் வந்து நான் தான் மகான், நான் தான் ஞானி, நான் தான் யோகி என்று தம்பட்டம் அடித்து கொண்டு ஏழைகளிடமிருந்தும் பணக்காரர்களிருந்தும் பணங்கள் எல்லாம் மறைமுகமாக பறிக்கப்படுகின்றன.
இதை நாம் இந்த அறிவீனங்களை எல்லாம் நாம் என்ன சொல்வது? இது யாரை குறை சொல்வது? எங்கிருந்து இந்த மக்களை விடுவிப்பது என்பது நமக்கு மிக குழப்பமாக உள்ளது. அப்படி இந்த ஆடம்பர வாழ்க்கையிலும் ஆசையிலும் நீங்கள் முழுகடிக்கப்பட்டீர்கள், தந்திரமாக முழுகடிக்கப்பட்டீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் நீங்கள் உட்கார்ந்து ஆழமாக நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களேனால் நான் சொல்வதெல்லாம் முழுமையான உண்மை என்பது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு மனிதன், ஒரு ஆண் எவ்வளவு நிர்பந்தங்களை சமாளிக்கிறான், எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறான், எவ்வளவு சங்கடங்களை தாண்டி செல்கிறான் என்று நாம் பார்த்தோம் என்றால், இங்கே அவன் மிக பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். காலையில் எழுந்ததிலிருந்து அவன் குடிக்கும் பொருள், அவன் உண்ணும் பொருள் எல்லாமே விஷமாக உள்ளது. அப்போ இந்த மனிதர் கூட்டத்தை பற்றி இங்கே யாருக்கும் எந்த விதமான அக்கறையும் இல்லை. இந்த 3 பேர் தான் இங்கே இந்த நாட்டிற்கு தூண்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் எல்லா சலுகையும் இருக்குது. யார்? அரசு ஊழியர்கள். இவர்களுக்கு அந்த அரசு ஊழியர்களில் இந்த காவல்துறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அவர்களுக்கு, இந்த அரசியல்வாதிகளுக்கு, இவர்கள்தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த நாட்டை ஆளுவது போல மக்களாட்சி மக்களாட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோ அதிகமாக பார்க்குறதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா எளிமையாக போடுறதுனால. ஆன்மீகம்னாலே நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆன்மீகம் என்பது ஒன்று மட்டும்தான், இந்த யோகம் என்ற ஒன்று மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி உங்களுக்கு உண்மையான தத்துவங்களை போதிக்கிறது என்பதை நீங்கள் எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. ஆனால் ஆன்மீகம் என்றால், இந்த யோகம் என்றால் நமக்கு சம்பந்தமில்லாத ஒன்று போல நாம் ஓடிவிடுகிறோம். நமக்கு இதெல்லாம் தேவையில்லைப்பா அப்படின்ட்டு போயிடுறோம். அப்போ காலையிலேருந்து நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே தேவையில்லாத உணவாக இருக்குது. மன உளைச்சல், டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு மன உளைச்சல், ஆஃபீஸில் போனால் அந்த மேனேஜர் அவர்களால் மன உளைச்சல், அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான பற்றாக்குறை இருக்கு இல்லையா, சம்பளம் பற்றாக்குறை, இதெல்லாம் அதனால் மன உளைச்சல், தேவையற்ற இங்கேருந்து போக்குள்ளே பைக்கு மோதிக்கிறது, மக்கள் கூட்டம் எல்லாம் ஒரே நகரத்தை நோக்கி பயணம் செய்வது, இப்படியெல்லாம் இல்லாமல் நாம் பறந்து விரிந்து வாழ்வதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். வெள்ளைக்கார ஐடி கம்பெனியில் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டு வேலை செஞ்சு சம்பாரித்து பணம் 50,000 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, 3 லட்சம் கூட சம்பாதிக்கிறீங்க. ஆனால் நிம்மதி இருக்கா? நிம்மதி இங்கே இல்லவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தவன் எளிமையாக 10,000 சம்பாதிக்கிறான், ஒரு கிராமத்தில் வாழுறான், அவனே விவசாயம் பண்ணிக்கிறான், அழகாக வாழுறான், சின்ன குடிசை, ஆனால் அவன் ரொம்ப நிம்மதியாக இருக்கான். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன், இந்த உலகத்திலே இந்த 3 பேர் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க மனிதர் கூட்டத்தில். யார் அப்படின்னா, இந்த குறவர்கள் கூட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த குறவர்கள் கூட்டம், அதுக்கு அடுத்தாற்போல் இந்த குறவர் கூட்டத்தை அடுத்தது இந்த மன வளர்ச்சி குன்றிய அந்த குழந்தைகள், அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்க, இந்த 3 தான் இங்கே வந்து நிம்மதியாக இருக்காங்க. மற்றவர்கள்லாம் இங்கே நிம்மதியாக இருக்காங்களா?